Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், 25,000 நிதி மானியம். தீவிர பாதுகாப்பில் இலங்கை அணி வீரர்கள் மைதானத்தை சுற்றும் உலங்கு வானூர்திகள், சிறப்பு படைகள் குவிப்பு. போலீஸ் அதிகாரியை தாக்கிய நபர் கைது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கான அறிவிப்பு. கிளிநொச்சியில் பேருந்து தரிப்பிடத்தில் இருந்து பெண்ணின் சடலம் மீட்பு. யாழில் படையினர் வசமுள்ள மக்கள் காணிகள் NPPக்கு அரசுக்கு எதிராக வலுக்கும் கண்டனம். பெற்றோரை பராமரிக்கும் சில பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் அரசு நடவடிக்கை. தலாவையில் கோர விபத்து, ஆசிரியை உட்பட இருவர் காயம். தமிழர் பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த மோட்டார் குண்டு மீட்பு. அதிகாலையில் நேர்ந்த கோர விபத்தில் ஒருவர் பலி, தப்பி சென்ற வாகனத்தை தேடும் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் நிதி மானியம் வழங்கப்படும் என்று விவசாய மேம்பாட்டு ஆணையர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பெரும்போகத்திற்கான உரமானிய திட்டம் கடந்த 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எவ்வித காரணமும் இல்லை. உரமானியத்தை வழங்க விவசாய மேம்பாட்டுத் துறையிடம் போதுமான நிதி உள்ளது. இந்த உரமானியம் 2 தவணைகளாக வழங்கப்படும். மேலும் பருவ கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு விவசாய சேவை மையத்திற்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதல் தவணை 15,000 ரூபாய் வழங்கப்படும். நிலத்தில் நெல் சாகுபடி தொடங்கியுள்ளது. சுமார் 14 லட்சம் விவசாயிகளுக்கும், அதாவது சுமார் 8 லட்சம் ஹெக்டேயர் நெற் காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தவணையாக மீதமுள்ள 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் இலங்கை கிரிக்கெட் அணியை பாதுகாக்க தீவிர பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரை தவிர சிறப்பு பயிற்சி பெற்ற இராணுவ படையும் மைதானத்தை சுற்றி நிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் சிறந்த துப்பாக்கி சுடும் வீரர்கள் மைதானம் முழுவதும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு நாட்டு தலைவருக்கு வழங்கப்படுவதற்கு இணையான ஒன்றாகும்.
போட்டியின் போது எந்தவொரு அசம்பாவிதமும் நிகழாமல் தடுக்கவும் வீரர்களின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. மைதானத்தின் அனைத்து பகுதிகளும் 24 மணி நேரமும் அதிநவீன கண்காணிப்பு உபகரணங்களால் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றன. மைதானத்தை சுற்றி பல உலங்கு வானூர்திகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து எழுந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை தொடர்ந்து இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீசாரை தாக்கியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த அனுராதபுர போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த சார்ஜென்டை தாக்கிய சந்தேகத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் பள்ளிக்கு முன்னால் சார்ஜென்ட் மோட்டார் சைக்கிளை சோதனை செய்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கூர்மையான ஆயுதத்தால் போலீஸ் சார்ஜென்டின் வலது கையில் தாக்கியுள்ளார். காயமடைந்த போலீஸ் சார்ஜென்ட் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இலங்கையைச் சேர்ந்த 3469 இளைஞர்களுக்கு தென்கொரியா E9 visa பிரிவின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் தென்கொரியாவின் மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி தென்கொரியாவில் உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்புகளுக்கு தகுதி பெற்ற 77 இளைஞர்கள் சமீபத்தில் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளனர். தென்கொரியாவில் உற்பத்தி, கட்டுமானம், மீன்பிடி சேவைகள் மற்றும் விவசாய துறைகளில் வேலைவாய்ப்புகள் E9 visa பிரிவின் கீழ் இலங்கையைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த வேலைவாய்ப்பிற்கான விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த தேர்வு முறைமை கணனியில் மட்டுமே நடத்தப்படும் என்றும் மேலும் எந்த தரப்பினரையும் பாதிக்காது என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கூறியுள்ளது. கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இனங்காணப்படாத நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏனையின் வீதியின் தட்டுவன்கொட்டி பகுதியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தில் இருந்து இன்று காலை காவல்துறையினர் குறித்த சடலத்தை மீட்டுள்ளனர். 36 வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த நிலையிலும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படவில்லை என வலிவடக்கு தவிசாளர் சுகிர்தன் தெரிவித்துள்ளார்.
வலிவடக்கு பிரதேச சபையின் உள்ளூராட்சி வார இறுதி நாள் நிகழ்வும் விருது வழங்கலும் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணியளவில் பன்னாலை வர்த்தலம் விநாயகர் ஆலய மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தலைமையேற்று நடாத்திய வலிவடக்கு தவிசாளர் சோமசுந்தரம் சுகிதன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது வலிவடக்கு பிரதேசமானது இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் இருந்து படிப்படியாக விடுவிக்கப்பட்ட போதிலும் 20% நிலங்கள் மக்கள் மீள்குடியேற்ற அனுமதிக்கப்படாத பிரதேசங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக 21 வட்டாரங்களாக காணப்படினும் 20 வட்டாரங்களை விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் பலாலி வடமேற்கு மற்றும் பலாலி மேற்கு பகுதிகளில் ஒரு அங்குலம் கூட விடுவிக்கப்படாத நிலையில் உள்ளது. இந்த அரசு பதவியேற்று ஒரு வருடத்தை கடந்த போதிலும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. தமது காணிகள் விடுவிக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதற்கு எமது சபை உறுப்பினர்கள் முயற்சியை எடுத்துக் கொண்டுள்ளனர். இவற்றோடு எமது தலைமை அலுவலகம் காங்கேசந்துறையில் அமைவதே எமது எதிர்கால லட்சியமாகும். வரவுள்ள 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டமும் அதை நோக்கியதாகவே அமைந்துள்ளது. வளமான எமது பிரதேசத்தில் வளங்கள் குறைவாக இருந்தும் தற்போது இலங்கையில் உள்ள சகல உள்ளூராட்சி சபைகளிலும் முதன்மையாக செயற்படுகின்றது என தெரிவித்துள்ளார். திருமணம் செய்யாமல் பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சேனா நாணயக்கார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான பிள்ளைகளுக்கு 26 வயதை எட்டிய பின்னர் ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். வயதான பெற்றோரை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒரு சிறப்பு விடயம் எனவும் இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை ஓய்வூதியம் பெறுபவரின் மரணத்திற்கு பின்னர் வாழ்க்கை துணைவருக்கும் வாழ்க்கை துணையின் மரணத்திற்கு பிறகு 26 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு தற்போது ஓய்வூதிய சலுகைகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளும் மோட்டார் வாகனமும் மோதிய விபத்தில் காயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் இன்று தலாவ சுனாமி சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் கவலைக்கிடமான நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அனுராதபுர திசையிலிருந்து தலாவ நோக்கி சென்ற மோட்டார் வாகனம் திடீரென பிரதான வீதியில் வைத்து மீண்டும் அனுராதபுரம் நோக்கி யூட்டர்ன் எடுத்த போது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் வாகனத்தை செலுத்தி வந்த ஆசிரியையும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் தலாவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு கிரான் கருங்காலியடி பகுதியில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த மோட்டார் குண்டு ஒன்றை கடந்த 12ஆம் திகதி கன்னிவெடி அகற்றும் மெகா அமைப்பினர் மீட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் இயங்கி வந்த இராணுவ முகாம் தற்போது காணி உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் கன்னிவெடிகளை அகற்றும் பணியினை மெகா கன்னிவெடிகளை அகற்றும் அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. குறித்த நடவடிக்கைகளின் போது மோட்டார் குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசேட அதிரடிப்படை குண்டு செயலிழக்கும் பிரிவினர் குண்டை மீட்டு அதனை அழிப்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வரக்காபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு கண்டி பிரதான வீதியில் 36வது மலைக்கோவில் அருகில் இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் ஒருவரை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு வாகனம் ஒன்று தப்பி சென்றுள்ளது. காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் வீதியில் விழுந்து கிடப்பதாக வரக்காபொல போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய செயற்பட்ட போலீசார் காயமடைந்தவரை வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் 31 வயதுடைய கனேமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது வாகன விபத்து காரணமாக ஏற்பட்ட மரணம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் விபத்து ஏற்படுத்திய வாகனம் நிறுத்தாமல் தப்பி சென்றுள்ளது. சடலம் வரக்காபொல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வரக்காபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.